ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரி வணிகத்துறை சார்பில் வணிகம் மற்றும் தொழில்நுட்பத்தில் AI ஏற்படுத்தும் சவால்களை AI in Industry 5.0 என்ற தலைப்பில் கருத்தரங்கம் நடைபெற்றது. கோவை காக்காசாவடி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரியில் வர்த்தகத்துறை தேசிய மாநாட்டை வெற்றிகரமாக இன்று கல்லூரி வளாகத்தில் நடத்தியது. நிகழ்ச்சிக்கு HR மேலாளர் டாக்டர் ராஜேஸ்வரி, சேலம் மெடிக்கல் கல்லூரியின் மருந்தியல் துறை பேராசிரியர் டாக்டர் ரஞ்சித்குமார் ராஜமணி ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். விழாவில் வர்த்தகத்துறையின் தலைவர் மற்றும் பேராசிரியர் டாக்டர் ஆர். சத்யாதேவி வரவேற்புரை வழங்கினார். அதன்பின் கல்லூரி முதல்வர் டாக்டர் டி. கல்பனா Industry 5.0 காலகட்டத்தில் பல்துறை திறன்களில் அவசியத்தை எடுத்துரைத்தார். அதனைத் தொடர்ந்து HR மேலாளர் டாக்டர் ராஜேஸ்வரி செயற்கை நுண்ணறிவால் உருவாகும் நேரடி மனிதவள மாற்றங்களை வலியுறுத்தும் தொடக்க உரையை வழங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து தொழில்நுட்ப அமர்வில் மருத்துவம் மற்றும் கல்வியில் செயற்கை நுண்ணறிவின் பங்கு என்ற தலைப்பில் சேலம் மெடிக்கல் கல்லூரியின் மருந்தியல் துறை பேராசிரியர் டாக்டர் ரஞ்சித்குமார் ராஜமணி உரையாற்றினார்கள். அதில் செயற்கை நுண்ணறிவு எப்படி நோயாளி பராமரிப்பு மற்றும் தனிப்பயன் கற்றலை முன்னேற்றுகிறது என்பதை கூறினர். மாநாட்டின் முக்கிய அம்சமாக ISBN எண்ணுடன் கூடிய மாநாட்டு ஆய்வுக் கட்டுரைகள் தொகுப்பு நூல் முதல்வரும் சிறப்பு விருந்தினர்களும் வெளியிட்டனர். இதன் மூலம் வணிக மற்றும் தொழில்நுட்ப கல்வித்துறைகளில் இது ஒரு கல்விசார் பங்களிப்பாக அமைந்தது. முடிவில் வர்த்தகத்துறை உதவி பேராசிரியர் ரமேஷ் அனைத்து விருந்தினர்கள், பங்கேற்பாளர்கள் மற்றும் ஒழுங்கமைப்பாளர்களுக்கு நன்றி தெரிவித்து நன்றி உரையாற்றினார். இந்த மாநாடு கல்வியாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் தொழில்துறை நிபுணர்களுக்கு செயற்கை நுண்ணறிவு பல்துறை துறைகளிலும் எப்படி பரிணாமம் ஏற்படுத்துகிறது என்பதை விவாதிக்க ஒரு முக்கிய நிகழ்வாக அமைந்தது.
You will not be enterprise or your own career. Then you will become obsolete within 10 to 15 years. So if you wanted to become relevant down the line 25, 30 years or even 50 years, you should identify how many of you still believe that. Only few others have not heard my question, that's why. How many of you believe that there is no unemployment problem in India? Please raise your hands.